Hi friends, welcome to Thivya Mugi kitchen. இன்றைக்கி ஃப்ரைடே டே வந்து ஒரு நாலு மணி போல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த விளக்கோட செவன்டீன் காலையில் ஒரு நாலு மணி நாலரைக்கெலாம் விளக்கு ஏற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெறும் நட்ஸ் வச்சு திரும்பி சாமி கும்பிட்டுட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுனதுக்கப்புறமா சுக்கிரவாரம் ஆறு டு ஏழு சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தூப தீப ஆராதனை காட்டிட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டுட்டு சாமிக்கு சாம்பிராணி எல்லாமே காமிச்சிட்டு இந்த அரிசி மாவில் கோலம் போட்டு வெள்ளிக்கிழமையில் பார்த்தாலே அது ஒரு அழகு தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. கிச்சன் ஹாலு நம்ம வெளியில் போட்டிருக்க அந்த கோலம் வாசலில் சூப்பராக இருக்கும். அப்புறமேட்டு தூப தீப ஆராதனைலாம் காட்டிட்டு இன்றைக்கி நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பழமும் பாலும் தான் ஃப்ரெண்ட்ஸ் சிம்பிளாக வச்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி சிவராத்திரி சாயந்தரம் கோயிலுக்கு போனோம். சாயந்தரமும் சாயந்தரம் வந்து பானகமும் கொஞ்சோண்டுக்கு வெள்ளிக்கிழங்கு அவிச்சு வச்சு படைச்சிட்டு நான் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். அதை எடுக்க முடியல, மணி ஆயிடுச்சு அப்படின்றதுனால சாயந்தரம் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கோயிலில் பரதநாட்டியெல்லாம் வச்சாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் செம க்ரௌடு ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் பார்த்து சாமிக்கு நூற்றி எட்டு சங்கு அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. லிங்கோத்பவ அந்த மூணாவது சாமத்தில் அதிகம் நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால சரியாக வீடியோவே எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து கிளிப் ஆட் பண்ணியிருக்கேன். நானும் சாமியை பார்த்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுருந்தேன். நம்ம வியூவர்ஸ்க்காகவும் எல்லாருக்கும் வேண்டிக்கிட்டேன். அவங்கவுங்க மனசில் நினைக்கிறதுலாம் நல்லபடியாக நடக்கணும். சிவராத்திரி அன்றைக்கி சாமி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு இங்கே பாருங்கள், நூற்றி எட்டு அபிஷேகம்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. சங்கு அபிஷேகம் வச்சு பண்ணியிருந்தாங்க. சாமி இப்படி தான் கலசம் வச்சு ஃபஸ்ட்டு வெளியில் ஜோடிச்சு ஐயர் நல்லா மந்திரம் ஓதி ரொம்ப நாள் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். மணி ஒரு நாலு ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கு. நல்லபடியாக சாமி இந்த வருஷம் சிவராத்திரி கண்ணு முழிச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்ன ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி friends. Thank you so much. இது வரைக்கும் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த ட்ரம்ஸ்லாம் வச்சு சாமிக்கு இந்த கலசம் எடுத்து கோயில் சுற்றி வந்ததுக்கப்புறமா தூப தீப ஆராதனைலாம் காட்டினாங்க. நல்லபடியாக அம்பாளையும் சேவிச்சுட்டு சிவபெருமானையும் சேவிட்டு சிவன் பார்வதிகளையும் சேவிச்சுட்டு அந்த பிரசாதம் வாங்கிட்டு கோயிலுக்கு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயிலேருந்து சங்க அபிஷேகம் பண்ணுறாங்க பாருங்கள். சில கிளியராக எடுக்க முடியல, ரொம்ப தூரம் இருந்ததுனால கிட்ட போகவே முடியல, அவ்வளோ கூட்டம். என் ஹைட்டுக்கு நானும் இருக்கிற எல்லாமே கூட்டம் அதிகமாக இருந்தது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.